கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று வஜிஃபாக்களை பார்க்க போகிறோம். ரொம்ப சின்ன சின்னதான வஜிஃபாக்கள் தான். நீங்கள் இதை வந்து அமல் செய்து பாருங்கள், உங்களுக்கு பண கஷ்டத்தை போக்கக்கூடியதாக இருக்கும். நமக்கு எத்தனையோ நேரத்தில் வந்து ஒரு சொந்த வீடு வேணும், நல்ல நகை வேணும், நல்ல பொருள் வேணும், கார் வேணும்னு சொல்லிட்டு ஆசைகள் இருக்கும். நமக்குன்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உலக ஆசைகள் எத்தனையோ விஷயங்கள் இருக்குது, அவசியங்கள் இருக்குது. ஆனால் நம்மளால் அதையெல்லாம் அடைந்து கொள்ள முடியுதான்னு கேட்டால் அடைந்து கொள்ளவே முடியறதில்ல. நிறைய பேர் கமெண்ட்ல கேட்கக்கூடிய துவா ஒன்றே ஒன்று தான், எனக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு காசு வேணும்னு துவா செய்யுங்க சிஸ்டர், வாடகை கட்டுறக்கே காசு இல்லை துவா செய்யுங்க சிஸ்டர், நாங்கள் சொந்த வீடு கட்டிகிட்டு இருக்கோம் ஆனால் வந்து பாதியில் நின்றுருக்கு துவா செய்யுங்க சிஸ்டர், நாங்கள் உம்ரா போகணும் துவா செய்யுங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு எதை சொன்னாலும் அது கடைசியில் பார்த்தா காசுனால தான் அது வந்து நின்றுருக்கு. அப்போ காசு தான் ஒரு மனிதனுக்கு அதிகமான தேவையாக இருக்குது. அவங்களுடைய ஆசைகளுங்கிறதோட விட அவங்கவுங்களுடைய அவசியங்கள் இருக்குது. அந்த அவசியங்கள் கூட நம்மளால் நிறைவேற்ற முடியாமல் இருக்குது. அல்லாஹ் வந்து இதை செஞ்சு பாருங்க, அவசியங்களையும் நிறைவேற்றி ஆசைகளையும் நிறைவேற்றி கொடுப்பான். ரெண்டு பலனுமே உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். சுபஹானல்லாஹ், எவ்வளோ சிறப்பு பாருங்க. ஒரே அமல்ல செல்வம் ரீதியான எல்லா விஷயத்துக்கும் இது உங்களுக்கு ஒரு தீர்வாக இருக்கும். அந்த அமலை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் முதல் விஷயம் என்னன்னா அல்லாஹுடைய இஸ்மு ஒன்றே ஒன்று. முதல் ஒன்று யா கனியு. யா கனியுனா செல்வந்தன் அர்த்தம். நம்ம அல்லாஹ்விடத்துல நம்ம காசு வேணும் காசு வேணும்னு கூப்பிடுறோம், கேட்குறோம். ஆனால் அல்லாஹ்விடத்துல நம்ம எப்படி அழைக்கிறது இல்லைன்னா அதை கொடுக்கக்கூடிய தகுதி உள்ளவன்னு சொல்லி நம்ம அழைக்கிறது இல்லை. அதனால தான் அந்த காசு கிடைக்க மாட்டேங்குது. அப்போ நம்ம என்ன அழைக்கணும்னா எனக்கு காசு வேணும் தான், அதை கொடுக்குறக்கு உங்ககிட்ட அந்த செல்வம் இருக்குதுன்னு சொல்லணும். இப்போ நம்ம யார்கிட்ட போய் உதவி கேட்போம்? காசு இருக்கிறவங்கள்ட்ட தான் போய் கடன் கேட்போம். முக்கியமாக வசதி இருக்கிறவங்கள பார்த்து தான் நம்ம என்ன பண்ணுவோம், காசு கேட்போம். அப்போ அல்லாஹ்வை செல்வந்தன்னு சொல்லி அழைத்தீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தை கொடுப்பான். அப்போ முதல் இஸ்மு என்னது? செல்வந்தன் அழைக்கக்கூடிய யா கனியு வந்து நம்ம ஓதணும். எவ்வளோ தடவை ஓதுறீங்கன்னா பத்து முறை ஓதிக்கொள்ளுங்க. யா கனியு யா கனியுன்னு சொல்லிட்டு பத்து முறை ஓதிக்கொள்ளுங்க. செல்வந்தனே யாழ்லா நீயே செல்வந்தனா இருக்கிற, எனக்கு செல்வத்தை கொடுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையும் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டே ஓதுங்க. அப்பதான் அது ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருக்கும். இது முதல் இஸ்மு. ரெண்டாவது இஸ்மு வந்து பார்த்தீங்கன்னா யா வஹாபு ஓதுங்க. அல்லாஹு செல்வந்தனாக இருந்தாலும் சரி கொடுக்கணுங்கிற மனசு இருந்தால் தான் கொடுப்பான். நம்ம மனிதர்களிலே என்ன சொல்கிறோம், இவங்களுக்கு வந்து கொடுக்கணும்னு மனசே இல்லை, அல்லாஹ் இவர்களுக்கு அதிகமாக கொடுத்துருக்கான், ஆனால் இவர்கள் யாருக்குமே கொடுக்க மாட்டேங்கிறாங்களா நம்ம சொல்லுவோம்ல. அப்போ கொடுக்கணுங்கிற மனசு இருக்கணும் இல்லை, அல்லாஹ் நம்ம கொடுக்கணும்னு விருப்பப்பட்டா நான்னா மட்டும்தான் நம்ம கொடுக்க போகிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், யா வஹாபு யா வஹாபுன்னு நம்ம அல்லாஹ் இடத்துல ஓதும் போது அல்லாஹு அதை நமக்கு திருப்பி தாராளமாக கொடுக்கவும் ஆசைப்படுவான். சுபஹானல்லாஹ். செல்வந்தன்னா அவன்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத ஒத்துக்கிறோம், வஹாபுனா அதை கொடுப்பான் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இருக்கிறத நமக்கு தாராளமாக கொடுக்க போறவன். அப்போ யா வஹாபு ஓதிக்கோங்க. அப்போ அந்த செல்வத்தை என்ன பண்ணும், இது வாங்கி கொடுக்கும். அந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒன்னோடு ஒன்று தொடர்புல இருக்கக்கூடிய வார்த்தைகள் தான். அப்போ யா கனியு, அதுக்கப்புறம் யா வஹாபு பத்து முறை ஓதிட்டு கடைசியா யா ரஸாக்கு ஓதிருங்க. யா ரஸாக்குன்னு என்னன்னா ரிசுக்கை அளிக்கக்கூடியவன். அல்லாஹ் இடத்துல ரிசுக்கை கேட்டுட்டா போதும், நமக்கு செல்வமும் ரிசுக்கு தான், உணவும் ரிசுக்கு தான், ஆரோக்கியமும் ரிசுக்கு தான், குழந்தைகள், குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே ரிசுக்கு தான். அப்போ என்ன கிடைச்சிரும்? நமக்கு ரிசுக்கு வந்து கிடைச்சிரும். அப்போ மூணுமே பார்த்தீங்கன்னா நமக்கு செல்வம் ரீதியாக நமக்கு வேணுங்கிறது பெற்றுத்தரக்கூடிய வார்த்தைகளாக இருக்கும். நல்லா கவனிச்சு பார்த்தாவே தெரியும், ஒன்னோட ஒன்று தொடர்புல இருக்குது. ஆனால் எல்லாமே அல்லாஹ் வலியுறுத்தி வாங்கி தரும். இந்த மூணையும் என்ன பண்ணும்? முதல்ல பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் ஓதிட்டு இந்த மூணையும் பத்து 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 முறை ஓதி வச்சுக்கணும். ஓதி முடிச்சுட்டு கடைசியாக என்ன ஓதணும்னா இன்னாகத்தினா கல் கௌசர் சூறாவை ஓதணும். அது பத்து முறை ஓதிக்கொள்ளுங்க. இன்னாகத்தினா கல் கௌசர் சூறா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹுடைய அருட்கொடையை நமக்கு வந்து பெற்றுத்தரக்கூடிய சூறாவாக இருக்கும். கௌசர் சூறா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் கஷ்டத்துல இருந்தபோது அருட்கொடைகளை நினைவுபடுத்தினதாக இருந்துச்சு. அப்போ கௌசர் அப்படிங்கிறதே நமக்கு அருட்கொடைகளை கொடுக்கக்கூடியதுன்னு அர்த்தம். எந்த கவலையில இருந்தாலும் இந்த சூறா ஓதுனா நமக்கு அந்த கவலை இன்பமாக மாறும். எந்த கஷ்டத்துல இருந்தாலும் இந்த சூறா ஓதுனா அந்த கஷ்டம் நமக்கு இனிதாக மாறும். எந்த தேவையில இருந்தாலும் இந்த சூறாவை ஓதுனால் அந்த தேவை அடைந்து கிடைக்கப்படும். எந்த விஷயத்தின் மீது நீங்க ஆசையோடு இந்த சூறாவை ஓதினாலும் அந்த ஆசை நிறைவேறும். அப்ப தேவை கிடைக்கும், ஆசை நிறைவேறும், கஷ்டம் நீங்கும், கவலை போக்கும்னா எவ்வளோ பெரிய சூறா பார்த்துக்கோங்க. ரொம்ப சின்ன சூறா, ஆனால் எவ்வளோ பெரிய பலன்னு பார்த்துக்கோங்க. சுபஹானல்லாஹ். இன்னாகத்தை நான் சூறாலாம் யாருக்கும் தெரியாமல் இருக்கவே இருக்காது. ரொம்ப சின்ன சூறா, குரான்லேயே வச்சு ரொம்ப சின்ன சூறானா அதுதான் நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு வெறும் ஒரு லைன்லேருந்து ரெண்டு லைன் தான் இருக்கும் உங்களுக்கு. இதை நீங்கள் பத்து முறையை ஓதிக்கோங்க. ஓதிட்டு சலவாத் ஓதி அல்லாஹ் இடத்துல துவா செய்யுங்க. இந்த அமலை செஞ்சுவாங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மிக விரைவிலேயே செல்வத்தை அல்லாஹு அள்ளி அள்ளி கொடுப்பான். கண்டிப்பாக உங்களுக்கு காசாகட்டும், நகையாகட்டும், பணமாகட்டும், பொருளாகட்டும், நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு ராணி மாதிரியான ஒரு வாழ்க்கையும் அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுப்பான். இந்த அமல் வந்து சீக்கிரமாக உங்களையும் செல்வந்தராக்க தான் போகுது. அல்லாஹ் உங்களுக்கு லேசாக்கி வைப்பானாக. நிறைய பேர் துவா செய்ய சொல்கிறீங்க, உங்களுக்காக நம்ம துவா செஞ்சுட்டு தான் இருக்கோம். அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததே கொடுப்பான். எனக்காகவும் நீங்கள் துவா செய்து கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து கீழே இருக்கக்கூடிய ஹைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.